Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது சர்க்கரை வள்ளி கிழங்கு, அதனுடைய கொடி. சர்க்கரை வள்ளி கிழங்கு நாம் அனைவரும் சாப்பிட்டு இருப்போம். அதுலேயும் அதனுடைய கொடி எப்படி இருக்கு இருக்கும் என்பது அநேக பேருக்கு தெரியாது. இதுதான் அதனுடைய கொடி. சர்க்கரை வள்ளி கிழங்குல vitamin A, vitamin B, vitamin C, potassium, magnesium, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் அதில் இயற்கையாகவே காணப்படுகிறது. இந்த கிழங்கை வயது வித்தியாசம் இல்லாமல் நாம் அனைவரும் உண்ணக்கூடியது. அநேக கிழங்குல வந்து கொழுப்பு அதிகமாக காணப்படும். ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கில் கொழுப்பு குறைவாகவே உள்ளது. சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ஆரஞ்சு கலர், ஊதா, சிவப்பு, வெளிர் மஞ்சள், வெள்ளை நிறம் போன்ற நிறங்களில் நமக்கு காணப்படுகிறது. சர்க்கரைவள்ளி கிழங்குல உடலில் உள்ள குளுக்கோஸ் அளவை அதிகரிக்க உதவுகிறது. சர்க்கரைவள்ளி கிழங்கில் தேவையான நார்ச்சத்து நிறைந்து உள்ளதால் குடலின் ஆரோக்கியத்துக்கு பயன்படுகிறது. மலச்சிக்கல் உள்ளிட்ட குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. பொதுவாக சர்க்கரைவள்ளி கிழங்கு உண்பதனால் நம் உடலின் உள் உறுப்புகள் வீக்கத்தை இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு சரி பண்ணுவதற்கு உதவியாக உள்ளது. வைட்டமின் ஏ கண் பார்வைக்கு மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது. பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் தேவையான சத்துக்கள் இது நிறைந்துள்ளதினால் கர்ப்பிணி பெண்கள் இதை.